Case and counter-case. ஒரே சம்பவத்திற்கு இரண்டு FIR முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு இரண்டுமே நீதிமன்றத்துல குற்றப்பத்திரிகை ஃபைனல் சார்ஜ் ஷீட்டாக தாக்கல் செய்யப்படுவது இன்றளவும் 1950இலிருந்து இன்றளவும் காவல்துறையால் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு செயல். இதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரே சம்பவத்திற்கு இரண்டு முதல் தகவல் அறிக்கை FIR பதிவு செய்யக்கூடாது. அப்படி பதிவு செய்தாலும் அந்த விசாரணை அலுவலர் என்று சொல்லக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் IO வந்து திறம்பட விசாரணை செய்து ஏதாவது ஒரு வழக்கு தான் நீங்க சார்ஜ் ஷீட் போடணும். ஏனெனில் ஒருவர் வந்து தாக்கியிருப்பாரு, ஒருத்தர் அதை தடுத்திருப்பாரு. அப்ப தாக்குனவர் மேலையும் நீங்க FIR போட்டு சார்ஜ் ஷீட் போடுறீங்க, தடுத்தவர் மேலையும் FIR போட்டு சார்ஜ் ஷீட் போடுறீங்க. இது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? ஏதாவது ஒரு உண்மை இருந்தா ஒரு பொய் இருக்கும். அப்போ ஒருத்தர் அடிச்சிருந்தாருன்னா ஒருத்தர் அடி வாங்கியிருப்பாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க எப்படி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும்? இரண்டு சார்ஜ் ஷீட்டுகள் ஃபைல் பண்ணக்கூடாது, இரண்டு FIRகள் போடக்கூடாது, கவுண்டர் அண்ட் Counter-case நீங்க பதிவு செய்யக்கூடாது. இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க எப்படி அந்த வழக்குகளை கையாளணும் என்று நாங்க ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கிறோம். ஏனெனில் 1950 காலகட்டத்திலிருந்து இன்றளவும் இது தொடர்கதையாகவே இருக்கு. Case and Counter-case பதிவு செய்யப்படுவது நிறுத்தப்படாத ஒன்றாக இருக்கு. இதனால் பல நபர்கள் பாதிக்கப்படுறாங்க. இதற்கு நாங்க ஒரு தெளிவான வழிகாட்டுதல் வகுக்கோம் சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு லார்ஜ் பெஞ்சை அமைச்சிருக்காரு. இந்த லார்ஜ் பெஞ்சு மூலமாக இந்த தீர்ப்பானது 8/8/2024 அன்று வழங்கப்பட்டிருக்கு. இதுல 3 நீதிபதிகள் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 32 வழக்குகளை ஒருங்கிணைத்து ஒரு காமன் ஆர்டராக வழங்கப்பட்டிருக்கு. அதுலதான் இந்த வழிகாட்டுதல் வழங்கப்பட்டிருக்கு. எல்லாமே காவல்துறைக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டது. முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சிருக்கா, இதை குவாஷ் பண்ணுங்க குவாஷ் பண்ணுங்கன்னு போன எல்லா வழக்குகளையும் இந்த கவுண்டர் அண்ட் Counter-case வழக்குகளை ஒருங்கிணைத்து 32 வழக்குகளுக்கும் காமன் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதுல முதலாவதாக இருக்கக்கூடிய நீதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள், இரண்டாவதாக எம் நிர்மல்குமார் அவர்கள், மூன்றாவதாக என் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். இந்த 3 நீதிபதிகளும் சேர்ந்துதான் அந்த தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதுல பல வகையான விவாதங்கள் நடத்தப்பட்டிருக்கு. ஒரு தெளிவான வழிகாட்டுதல்களை வகுத்து காவல்துறை இப்படித்தான் செயல்படணும். இந்த ஒரே சம்பவத்துக்கு இரண்டு முதல் தகவல் அறிக்கை போடுறீங்க பாத்தீங்களா, FIR போடுறீங்களா, ரெண்டு தரப்புல இருந்தும் புகார் மனு வாங்கிட்டு அதை இன்று பண்ணக்கூடாது, இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலையில நாங்க சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்களை நீங்க பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி இதுல பேசப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வழக்கு எப்படி வந்துச்சு, கேஸ் அண்ட் கவுண்டர் கேஸ்னா என்ன, இதுல இந்த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர், அதாவது காவல் நிலை ஆணைகள் 566 என்ன சொல்லுது, போலீஸ் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, ஹைகோர்ட்டின் வழிகாட்டுதல் என்ன, இந்த தீர்ப்பு இந்த கேஸ் அண்ட் கவுண்டர் கேஸ்ல பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு எப்படி உதவ போகுது, இதைத்தான் முழுமையாக இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸ் எதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சம்பவம் 1, FIR 2. எப்படி இவரும் பிராது கொடுப்பாரு, இவரும் பிராது கொடுப்பாரு. காவல்துறை இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன பண்ணும் அப்படின்னா, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி சில நேரங்கள்ல கட்ட பஞ்சாயத்து பண்ணும். சில நேரங்கள்ல மேலிடத்து அழுத்தம் காரணமாக காவல்துறை இரண்டு தரப்பு மீதும் வழக்கு பதிவு செய்யும். ஆனால் இந்த சூழ்நிலையில ஏதாவது ஒரு சம்பவம் வந்து உண்மையா இருக்கும், ஏதாவது ஒரு சம்பவம் பொய்யாக இருக்கும். ஒருவர் தாக்கியவராக இருப்பார், ஒருத்தர் தடுத்தவராக இருப்பார். அப்ப சம்பவம் 1 version 2, அப்ப எஃப்ஐஆரும் 2. இப்படிப்பட்ட நேரங்கள்ல இந்த எஃப்ஐஆருக்கு நீங்க ஃபைனல் ரிப்போர்ட் என்று சொல்லக்கூடிய குற்றப்பத்திரிகையை வந்து சார்ஜ் ஷீட்டை நீங்க லோக்கல் ஜுடிஷியல்ல நீங்க தாக்கல் செய்யும் போது இரண்டுக்குமே தாக்கல் செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு சம்பவம் தான் உண்மையாக இருக்கும். அதை நீங்க நல்ல புலன் விசாரணை செய்து அந்த ஐஓ இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் இந்த ஆதாரங்களின் அடிப்படையில ஒரு வழக்கை தள்ளுபடி செய்யலாம். மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் அப்படி mistake of law அப்படின்னு சொல்லிட்டு false complaint சொல்லி தள்ளுபடி செஞ்சுட்டு ஏதாவது ஒரு வழக்குக்கு மட்டும் உண்மைத்தன்மை இருக்கக்கூடிய வழக்குக்கு நீங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. எதற்காக அப்படின்னா, இந்த மாதிரி நீங்க ஃபைல் பண்ணும்போது எதற்காக இந்த லார்ஜ் பெஞ்ச் அமைக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விளக்கமும் இந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சிங்கிள் ஜட்ஜ் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாரு, இதை வேற ஒரு ஜட்ஜி வந்து வேற ஒரு கருத்தின் வேறுபாட்டுனால வேற ஒரு ஜட்ஜி வந்து இதை வந்து மாற்றி அமைக்கிறார் அந்த தீர்ப்பை. அடுத்து இந்த ஜட்ஜானது டிவிஷன் பெஞ்சுக்கு போகுது, அங்கு வேற ஒரு தீர்ப்பு வழங்கப்படுது. இப்படி வழங்கக்கூடியது மிகுந்த குழப்பத்தை ஏற்படுத்துவதால் இந்த லார்ஜ் பெஞ்ச் அமைக்கப்பட்டு ஒரு வழிகாட்டுதல் காவல்துறைக்கு வழங்குவதற்காக நாங்க இந்த தீர்ப்பை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த லார்ஜ் பெஞ்ச் அமைக்கப்பட்டதுக்கான ஒரு காரணமும் இந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. சொல்லிட்டு அவங்க சூப்பரா சொல்றாங்க பாருங்க. What is case, what is counter case, இதுதான் மெயின். கேஸ்னா என்ன, கவுண்டர் கேஸ்னா என்ன? அப்ப ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்க, ட்ரூ வெர்சஸ் ஃபால்ஸ். ஒரு சம்பவம் உண்மையா இருக்கு, ஒரு சம்பவம் பொய்யா இருக்கு. அப்ப ஒருத்தர் அடிச்சாரு, ஒருத்தர் தடுத்தாரு. இது வந்து கேஸ் அண்ட் கவுண்டர் கேஸ். நீங்க ரெண்டு பேர்கிட்டையும் புகார் மனு வாங்கி நீங்க ரெண்டு பேர் தரப்புலையும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வது குற்றம். சரி, இனி ஒண்ணு டைப் 2, போத் சைடு ரெண்டு பேருமே அக்ரஸிவா இருந்திருக்காங்க, ரெண்டு பேருமே அடிச்சிருக்காங்க, ரெண்டு பேருக்கும் காயமங்கள் இருக்கு அப்படிங்கும் போது ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்காங்கன்னா நீங்க தாராளமாக இரண்டு நபர்கள் மேலையும் நீங்க வழக்கு பதிவு செய்யலாம். வழக்கு பதிவு செஞ்சுட்டு இதுல என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த இரண்டு வழக்குகளையும் ஒரே ஐஓ இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் தான் விசாரணை செய்யணும். நல்லா கேட்டுக்கோங்க, இந்த கேஸ் அண்ட் கவுண்டர் கேஸ்ல இந்த FIR ஒரு ஐஓவும் இந்த FIR ஒரு ஐஓவும் விசாரணை செய்யக்கூடாது.
இரண்டு FIR-களையும் ஒரே ஐஓ தான் விசாரணை செய்யணும். விசாரணை செஞ்சுட்டு அவர் இந்த விசாரணையின் போது எதை பின்பற்றணும் அப்படின்னா, இந்த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் 566 PSO 566 காவல் நிலைய ஆணைகள் 566 கட்டாயமாக அந்த எக்ஸிகியூட்டிவ் ஆர்டரை பின்பற்றி அவர் வந்து விசாரணை மேற்கொள்ளணும். இதுல தெளிவாக சொல்லப்படுது. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் 566 உட்பிரிவு 2ல என்ன சொல்லுது அப்படின்னா, போலீஸ் எதை செய்யணும் அப்படின்னா இரண்டு FIR-களையும் ஒரே ஐஓ விசாரணை செய்யணும். கேஸ் அண்ட் கவுண்டர் கேஸ்ல தனித்தனி ஐஓக்கள் விசாரணை செய்யக்கூடாது. ஒரே சம்பவத்துக்கு இரண்டு FIR-கள் போடப்பட்டால் இரண்டுமே ஒரே ஐஓ தான் விசாரணை செய்யணும். அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் யாரு உண்மையான அக்ரஸிவா இருந்தது, யாரு உண்மையாக தாக்கினார் என்பதை கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது, ஒரே version சாத்தியம் என்றால் ஒரு FIR மட்டும்தான் நீங்க போடணும். இவர் தான் அக்ரஸிவா இருந்தார், இவர் தான் அந்த பிரச்சனைக்கு தூண்டுகோலா இருந்திருக்காரு, இவர் தான் அடிச்சாரு அப்படின்னா அவர் மேல மட்டும் நீங்க Chargesheet ஃபைல் பண்ணுங்க நீதிமன்றத்துல. சில நேரங்கள்ல இரண்டு FIR போட்டு இந்த ஐஓ இன்வெஸ்டிகேஷன் பண்ணல ஒரு உண்மைத்தன்மை இல்லைன்னு தெரிய வரும்போது நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை mistake of fact and false complaint சொல்லி, இல்ல அப்படின்னா ரெஃபர் பண்ணணும்னு சொல்லி நீங்க அதை உற்சாகம் பண்ணலாம். சரி, அந்த மாதிரி நேரத்துல ரெஃபர் பண்ணணுங்கிற நேரத்துல என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த கவுண்டர் பார்ட்டிக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுங்க. சும்மா நீங்க ஒரு கேஸை வந்து ரெஃபர் பண்ணிட முடியாது, சும்மா அந்த கேஸை வந்து மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட முடியாது, ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் சொல்லி முற்றாக்கம் பண்ணிட முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில அந்த கவுண்டர் பெட்டிஷன்தாருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்து நீங்க அவர்கிட்ட விளக்கம் கேட்கணும். ரெண்டாவது, இந்த மாதிரி கவுண்டர் பெட்டிஷன் வந்து கொடுக்க அந்த, அதாவது கேஸ் அண்ட் கவுண்டர் கேஸ்ல நீங்க எதெல்லாம் பரிசீலனை செய்யணும்னா, காயங்கள் எவ்வளவு இருந்துச்சு என்பதை இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் கவனத்துல எடுத்துக்கணும். ரெண்டாவது, எதிர்த்தரப்பு FIR என்னங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, medical records பார்க்கணும். இது எல்லாமே நீங்க பார்த்து தான் நீங்க ஒரு FIR-க்கு Chargesheet ஃபைல் பண்ணணும். எடுத்த கௌதம் நீங்க ஃபைல் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் 566 உட்பிரிவு 2ல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது காயங்கள், மெடிக்கல் சர்டிபிகேட், மெடிக்கல் அவர் எடுத்துக்கிட்ட ட்ரீட்மெண்ட், இது எல்லாமே வந்து நீங்க பரிசீலனை செய்யணும்னு சொல்லுது. ரெண்டாவது, மூன்றாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது அந்த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் 566 உட்பிரிவு 3ல என்ன சொல்றாங்கன்னா, சரி இந்த ரெண்டு கேஸ்லயுமே அந்த ஐஓவுக்கு சந்தேகங்கள் இருக்கு சார், இதுல நான் விசாரணை பண்ணேன், சரியா எனக்கு புலப்படல, ரெண்டுல எது தப்பு எது உண்மைன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா தாராளமாக Public Prosecutor, அதாவது அரசு வழக்கறிஞரை ஆலோசனைக்கு நீங்க அனுப்பலாம். அரசு வழக்கறிஞர்கிட்ட நீங்க ஆலோசனை பெற்று அந்த வழக்கு எது உண்மை பொய் என்பதை கண்டுபிடிச்சு அதுக்கான நீங்க சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுது. மூன்றாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது போலீஸ் எந்த தவறை செய்யக்கூடாது, இந்த போலீஸ் இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லி தீர்க்கமாக இந்த நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை வழங்கியிருக்கு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, போலீஸ் வந்து ஒரு மெக்கானிக்கலாக, அதாவது ஒரு இயந்திரத்தனமாக ஒரு FIR-க்கு சார்ஜ் ஃபைல் செய்யக்கூடாது. முக்கியமா இதைத்தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு இயந்திரத்தனமாக ஒரு FIR-க்கு நீங்க சார்ஜ் ஃபைல் பண்ணக்கூடாது. எடுத்தவங்க கௌதம்னு ஒரு FIR தள்ளுபடி செய்யக்கூடாது. இதற்கு நீங்க மிகப்பெரிய ஒரு கவனத்தோடு நீங்க இதுல செயல்படணும். இந்த ஒரே பிரச்சனைக்கு யாரு அக்ரஸிவா இருந்தாங்க, யாரு அடிச்சாங்க, யாரு இன்ஜுரிக்கு ஆனாங்க, யார் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணாங்க, யாரு செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணாங்க, அதாவது யார் தடுத்தாங்க, யார் ஆயுதங்களை பயன்படுத்தினாங்க, யாருக்கு அதிகமான இன்ஜுரி இருக்கு, யாருக்கு மெடிக்கல் எவிடன்ஸ், இதெல்லாம் வச்சு கம்பாரிசன் பண்ணணும். ரெண்டாவது, அந்த கவுண்டர் FIR வந்து கோர்ட்டுக்கு அட்டாச் பண்ணும்போது இதெல்லாம் நீங்க சேர்த்து வச்சிருக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க விசாரணை பண்ணீங்கன்னா எது உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கண்டுபிடிச்சிடலாம். அப்ப இந்த இரண்டு வழக்குமே ஒரே ஒரு ஐஓ இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, ஒரு சார்ஜ் ஃபைல் பண்றோம், இல்ல சார் ரெண்டு சைடுமே இருக்கு, ரெண்டுமே நாங்க ஃபைல் பண்றோம் அப்படின்னா இதுலயும் நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதல் வழங்கியிருக்கு. அப்படி இரண்டு சார்ஜ் ஷீட் நீங்க ஃபைல் செஞ்சீங்கன்னா இரண்டுமே ஒரே நீதிமன்றத்துல ஃபைல் செய்யணும், இரண்டுக்குமே ஒரே நீதிபதி விசாரணை செய்யணும், இரண்டுமே ஒரே நேரத்துல ட்ரையல் எடுக்கணும், எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் எல்லாமே ஒரே நேரத்துல தாக்கல் செய்யப்படணும். ஏதோ முன்னாடி சார்ஜ் ஷீட் முன்னாடி இன்னொன்னுக்கு பின்னாடி நீங்க தாக்கல் செய்யக்கூடாது. இரண்டுமே ஒரே நேரத்தில் ஒண்ணு போல தாக்கல் செஞ்சு ஒண்ணு போல எவிடன்ஸை கொடுத்து ஒரே ஜட்ஜிட்ட கொடுக்கணும். இதை ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தாக்கல் பண்ணிட்டு இதை ஒரு வருஷம் கழிச்சு தாக்கல் பண்றது ஏற்புடையதா கிடையாது. அப்படி நீங்க தாக்கல் பண்ணீங்கன்னா இதுல ஏதோ பிரச்சனை இருக்கு, உள்குத்து இருக்குன்னு தெளிவாக தெரியுது. இரண்டு வழக்குகளுக்கும் சார்ஜ் ஷீட் ஒரே நேரத்துல ஃபைல் செய்யணும்னு சொல்லி அருமையான ஒரு வழிகாட்டுதலை இந்த தீர்ப்புல வழங்கியிருக்கு. உண்மையிலேயே காவல்துறை இதை பின்பற்றுமா என்பது நமக்கு தெரியாது. பின்பற்றணும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஆதங்கம் அண்ட் ஆசை. இனி வருங்காலங்களில் இந்த கவுண்டர் அண்ட் கவுண்டர் கேஸ்ல வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி எப்படி நீங்க விசாரணை செய்யணும் அப்படிங்கிறத நீங்க காவல் நிலையத்தில் அணுகுங்க. இது சம்பந்தமாக புகார் மனு எழுதும் போதும் நீங்க இதை மேற்கோள் காட்டி எழுதுங்க. இனி வரும் காலங்கள்ல இது மாற்றப்பட வேண்டிய ஒன்று. விசாரணை இதுபோல் நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த நீதிமன்றம் லார்ஜ் பெஞ்ச் வந்து ஒரு வழிகாட்டுதலை வழங்கியிருக்கு. மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.